உங்களை ஏசுறாக, இப்போ என்ன என்ன சொல்லி பேசுறாக.
என்னன்னு
அத்தை புள்ள
கருத்த மச்சான்
ஆச்சா மச்சான், டவுசர் மச்சான் சொல்லு.
புள்ள சின்ன புள்ள கட்டரும்.
புள்ளே அங்கே என்ன
டேய் என்னடா அது?
வெதர் தெரியுதா?
டேய்
காதல் வந்தரச்சு ஆசைகள் வாடி வந்தேன்.
ஆகா வந்தரச்சு ஆசைகள் ஓடி வந்தேன்.
கிழக்கே போகும் ரயில் இல்லை, ஓ இளமே ஊஞ்சல் ஆடுதே.
எனக்கே போகும் ரயிலில இந்த இளமை.
ஆத்தாடி, நான் என்ன
கை கொடு, கை கொடு, கை கொடுல, கை கொடுங்க.
சொந்த சிமெண்ட் முடியா?
இல்ல, வாடகைக்கு வாங்கிட்டு வந்து ஒட்டி வச்சிருக்கேன். ஆரியா நீ வேற.
நான் பழைய கப்ளிங் நினச்சி பிடிச்சிட்டேன். ரொம்ப வலிக்குதா?
இதை புடிச்சதுக்கு உங்களுக்கு பெருமையா வேற இருக்குதா?
ஹலோ, ரொம்ப ரொம்ப வலிக்குதா?
எங்கனால முடியல.
மெதுவாக செய்யவா?
டேய் என்ன சொல்ற, என்ன சொல்ற?
ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்யவா?
அப்படிலாம் தொடக்கூடாது.
ஏன் உர ஓட்டக்கூடாது?
மெயின் பார்ட்லாம் தொட்டோம்னா அப்புறம் டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்,
நான் சுடுதண்ணியில் கையில் அலசிட்டேன். கையில்
வெந்து போயிடாது.
டேய் டேய் டெட்டாயில் வாங்கிட்டியா?
வெந்து போன என்ன பிரபு இருக்காள். என்னடா ஏண்டா நீ பெட்டிக்காரன்ல காப்பரேஷன் அதிகாரியாடா?
டெட்டாயில்
ப்ளீச்சிங் பவுடரை போட்டு வேணா கழுவ சொல்லுங்க. ஏங்க நீங்க வேற?
இந்த ஊரில் சொன்னாங்க,
ஏங்க அதை கொஞ்சம் கீழே இறக்குங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
நீங்கள் தூக்குங்க என்ன கலர் சட்டின்னு பார்ப்போம்.
அந்த பிள்ளைக்கு வாய் ஊறுதான்.
கருமம்.
ஏய்
இது ஏன் பாதியோட இருக்கு? ஏன் பாதியோட இருக்கு?
பாதி ஆபரேஷன் பண்ணிட்டாங்களாம்.
ஏறுடா ஏறுடா. ஏமா நீங்கள் இதெல்லாம் பார்க்காம ஒரு ஈத்து ஈண்டீங்க. கை தட்டலாம் எவ்வளோ.
இது ஒரு பெருமை. ஏங்க கீழே இறக்குங்க.
ஆ எச்சி ஊறிச்சுன்னா வீட்டுக்கு போ, அப்படியே லீவ் லெட்டர் கிடக்கு.
ஆமா, இதை பார்த்து எச்சி ஊறிட்டாலும் புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏங்க இதுக்கே இப்படி சொல்றீங்கன்னா நீக்குறக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க.
ஏன்
கண்டெய்னரில் ஏற்றிட்டு வந்து செக் போஸ்ட்லாம் இடிச்சுக்கிட்டு வர்றாங்க.
என்ன அது?
இந்த வாரு பூரா படம் பார்த்தே உட்காந்துருக்கேன். ஒன்றும் நீக்குறக்காரன் அப்படின்னா அவங்க நல்லா உழைப்பாங்க. நம்மளும் கட்டிங்க போட்டு படுத்துக்கிறான். திருப்பி அந்த கடல் உள் வாங்கினது வெளியே வர்றதுக்குள்ள மறு சுனாமி வந்தால் தான், எப்பயாவது புயல் வந்தால் தான் வரும்.
இல்லைனா
இல்லைன்னா அவ்வளோதான். ஒன்னே மாதிரி பிள்ளைலாம் அவங்ககிட்ட கிடச்சுன்னா அப்படியே ரங்கு சக்கரை மாதிரி அப்படி தூக்கி அப்படி ரலா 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 கிச்சு பூச்சா கிச்சு பூச்சா கிச்சு பூச்சா கிச்சு பூச்சா ரங்கு ரக்கண ரங்கு ரக்கண ரங்கு நக்கண தவுள் அடிக்கிறேன் பாரு, அந்த மாதிரி தான்.
ராட்டனம் மாதிரி சுத்திடுவாங்க.
ஆ பாரு, 8 படம் ஏற்றி வச்சு பார்த்துருக்கேன். ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை வரும்போது நான் பேத்து பிடிச்சிட்டு போம்ல.
என்ன?
உடனே நம்பல.
ஐயோ, நீ சொல்றது என் காதுல தான் அப்படி விழுகுதா?
டிசிப்ளின் முக்கியம் ஜெயப்பிரியா. ஏய், மரியாதை முக்கியம்.
அதே தான் நானும் சொல்றேன், மரியாதை ரொம்ப முக்கியம்.
நீ இறக்குனா இறக்குறதுக்கு நான் என்ன சிமெண்ட் மாடல் ஓடுமேனா?
இறக்குவியோ?
உள்ளவா ட்ரில்லு போட்டு இறக்குவேன்.
என்னத்தை?
ட்ரில்லு போட்டு இறக்குனா தான் கொக்கி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். On in the bending, on in the bending. நீ ஒரு செவர் திருப்புலி அண்ட் லாக் லாக் பிளாக்.
அது திருப்புலியில சுத்தியல்.
சுத்தியல் சிஸ் மட்டக்கம்பு this தூக்குண்டு.
தூக்குண்டு.
தூக்குண்டு this மண்டக்கம்பு தொடை ச லேக் அண்ட் கலவை அண்ட் பிளாக்ஸ் லாக்.
தூக்கு. ஏதாவது புரியுது? எதுக்குடா சிரிக்கிறிய?
என்ன புரியாமத்தே என்ன நாடம் பார்க்க முடியும் கூட தெரியுது. அதே அண்ணே நான் பேசுகிற புரிஞ்சு சொல்கிறேன் அல்ல, என் சொந்தங்கள்லாம் கைதுட்டுங்க.
தூக்குண்டு மீனிங் என்ன?
ஹலோ
இங்கே நீ முத தட்டாத, சும்மா காய்ச்சுக்குன்னு தட்டுவோம்னு தட்டிக்கிட்டு இருக்க. எல்லாரும் தட்டான்னு.
ஏண்டா
தூக்குண்டுனா என்னங்க? தூக்குண்டுனா என்ன?
தூக்குண்டு அப்படின்றது லாங் லாங் எவரிபாடி this ஆடை தூக்குண்டு.
என்ன இல்லை, என்ன இல்லை?
தூக்குண்டு அப்படின்றது அந்த வீட்டுக்கு வரும்போது கதவை இப்படி திறக்கணும்,
நீங்க ஏன் அவுத்து காமிச்சிங்க?
இருக்கான்னு செக் பண்ணேன். ஏன்னா நான் ஒரு தூக்குண்டு பையில போட்டிருந்தேன்.
என்ன அது?
இருக்கா இல்லையா?
தூக்குண்டுனா என்ன? அதை சொல்லும் போதே ஓபி அடிக்காதீங்க. தூக்கு குண்டுக்கு மீனிங் என்ன?
தூக்கம் ஏங்க this first night நீங்கள் தூக்குறீங்க, வயிறு குண்டு, அவ்வளோதான்.
first நைட்டா?
கமன் கிளாப்ஸ், அவ்வளோதான்.
அப்போ அதுக்கு பேர் தான் தூக்குண்டா?
இவ்வளோதான் மீனிங்காக தெரியனா நான் தெரியக்கூடாது, அழிச்சிருவேன் மொத்தத்தில்.
தூக்குண்டுக்கு மீனிங் இதான்.
நான் அரைஞ்சு விடுவேன். கரு கண்டாளி மலை
தெரியாம தானே கேட்டேன். கோபப்படு
தெரியாம உன் புருஷன் அக்கனே.
புருஷன்
அவரு நக்குனது நீ எப்ப பார்த்த?
ஏயா நாடகத்தை கூட்டியாந்து என்னன்னையா கேள்வி
அப்ப தெரியாம தூக்குண்டு என்ன துருப்புளி என்னண்டு
தெரியாத தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே கேட்குறேன். நீங்க என்ன கோவப்படுறீங்க?
ஆம்பளை எல்லாமே அந்த ஒரு செஸ் தான்.
என்னது என்னது
அதான் ஒன்னே ஒன்று அந்த சோப்பா அதான் ஒன் சாப்பிட்டாப்பாவுக்கு தான் அவனோட சோப்பை உள்ள வைக்க பார்க்குறான்.
சோப்புட்டப்பா?
அவ்வளோதான். அவ்வளோ புரிஞ்சுனா நாடகம் இருக்காதுல்ல.
புரியல.
நாளை பண்ண நாடகம் என்னைய பார்க்க கூட்டம் வராதுல்ல. புரியாமே லூஸ் ஆக்கி விட்டுருவேன்.
யார எங்களையுமா?
டேய் இங்கே வர அவங்கெல்லாம் உட்காந்து பார்க்குறாங்க.
இவங்க வேற சும்மா கரங்க.
பூரா கல்யாணம் ஆனவங்க, இளவட்டம் விவரமானவங்க. இவங்க பூரா அஞ்சாவது தான் படிப்பாங்க. எக்கிக்கிட்டு பார்க்குறீங்களே என்னடா நீங்கள் வாட்டுக்கு டீச்சர்கிட்ட போயிட்டு ஏன் சின்ன மச்சான் பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருவாங்க.
எதுவும் தெரியுமான்னு.
அப்புறம் you respect take respect,
take.
you respect take respect. மரியாதை கொடுத்து மரியாதை பேசணும்.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
என்ன பண்ணி போடுவ நீ?
ஏன் நீ என்ன பண்ணிப்படுவ?
மிஞ்சி மிஞ்சி போனால் குழி பறிப்ப வாழ்க்கைக்கு குறி.
புளி பறிப்பேனா? எதுக்கியா எதுக்கியா புளி பறிக்கிறேன் நானு?
ஆனால் எங்கள் ஆம்பளை அப்படி கிடையாது.
வேற எப்படி?
யூரின் இருக்கும்போது கூட ஆனா ஆவனா ABCD வரைக்கும் சொட்டு சொட்டா எழுதி வீட்டுக்கு போயிடுவாங்க.
அவன் என்னென்ன கண்டுபிடிக்கிறான், நீ எதை கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கீ?
பின்னாடி போய் பாரு, பிறகு அடிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன்.
எழுதி வைக்கிற அளவுக்கு பின்னாடி சிமெண்டெல்லாம் கிடையாது.
ஆனால் உங்களை பேணி காத்து பாதுகாத்து உங்களுக்காக உழைத்து எதுவுமே அனுபவிக்காத ஒரே ஜென்மம்னா ஆண் ஜென்மம் தான்.
ஆத்தாடி, ஒன்றுமே அணிவிக்காமலே
பெண்கள் பூரா ஒன்று சேர்ந்து ஆம்பளைகளுக்கு முக்குரோடு முக்குரோடு செலவைங்கம்மா வைங்க.
எதுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு என்ன பண்ணீங்க? உங்களுக்கு செலவு வைக்கிற அளவுக்கு பச்சை பிள்ளைய பிடிச்சி கெடுக்கிறீங்களே, உங்களுக்கு யாராவது செலவு வைப்பாங்களா?
என்ன பண்ணலை?
எதுக்கு செலவு வைக்கணும் உங்களுக்கு?
பச்சை பிள்ளைய பிடிச்சி கெடுத்தான்னா அந்த பரதேசி பயலை தூக்கி போட்டு நாங்கள் வெட்டுவோம், கொலை பண்ணுவோம். அது வேற.
எங்கே வன்றிய, பேசாமல் இருங்க. நீங்கள்
ஏய், ஒரு ஆள் செஞ்சதுக்காக ஒட்டுமொத்த தமிழன்னு குற்றவாளியா?
நான் எல்லாரையும் சொல்லலை, அந்த மாதிரி பண்ணுற ஆளுகளை சொன்னேன்.
கிடையாது. எல்லாருமே நல்லவர்கள். அவனை செய்ய வைத்தது அவனுடைய குணம் அல்ல, அவன் அன்றாட அருந்தக்கூடிய மதுவும் அந்த புகைப்பழக்கம், கஞ்சா பழக்கம் தான். தீய பழக்கத்தினால தான் மைண்டு மாறிடும். சிற்றறிவை இழக்க செய்கிறது மது மேடம்.
ஓ,
ஆனால் என்ன மது அடித்தாலும் ஒன்னே மாதிரி மதுச்சவரை கிடச்சா வர்றானா?
மதுச்சவரா?
கமான், குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு எல்லா தாய்மார்களும் எங்களை சொல்றீங்க.
ம், எது குடிக்கிறியே?
ஆனால் அவன் ஏன் குடிக்கிறேன்? குடிக்கிறேன், நைட்டு உன்னை தூக்கி போட்டு அடிக்கிறான்.
திருப்பி நாங்களும் அடிப்போமே.
நீ அடிக்க முடியாது, பூனை கலட்டிடுவேன்.
ஏன்? என்னது? ஓ, நாங்கள் அடிப்போம்னு சொன்னது உங்களை தூக்கி போட்டு அடிப்போம்னு சொன்னாங்க.
வாரு, என்ன நீ வாழ்க்கை இருந்தாலும் உனக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறவன் அவன்.
ம்,
ஆனால் கடைசியில் நீ என்ன கொடுக்குற?
ஏன்
அல்வா அல்வா
யாருக்கு அல்வா கொடுக்குற? நீங்கள் எங்களுக்கு அல்வா கொடுக்காம இருந்தா சரி.
அல்வா கொடுக்குற. உசுரை குடிச்சு காதலிக்கிறேன் உன் முன்னாடியே.
ம் ம்,
ஒவ்வொரு பொண்ணு பின்னாடி ஒரு ஆம்பளை பையன் ஏன் பைக் எடுத்து வர்றான்?
எதுக்கு அந்த பிள்ளைய ஃபாலோ பண்ணுறக்கா?
அந்த பிள்ளைய ஃபாலோ பண்ணுற கிடையாது. உனக்கு அவன் காலம் பூரா செக்யூரிட்டி வேலை பார்க்குறேன்.
செக்யூரிட்டி வேலையா?
நீ ஒத்தையில போகும்போது வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருவேன்.
ஆ
உனக்கு ரீசார்ஜ் பண்ண முடியலன்னு அவன்கிட்ட சொன்னேன்னா எவன் செய்யணும் அதை அத்துட்டு வந்தாவது ரீசார்ஜ் பண்ணி விடுறேன்.
ஆ, என்ன? எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சின்ன சந்தேகம். ஒரு பிள்ளைய பார்த்து நான் உனக்கா உசுரை கொடுக்குறேன் உசுரை கொடுக்குறேன்னு சொல்றீங்களே, யாராவது செத்து போயிருக்கீங்களா?
அந்த உசுறு இல்லை, வயிற்றுக்குள்ளே உசுரை கொடுக்குறான்.
ஆ, புள்ளைய கொடுக்குறது தான் பெருமையாக பேசிக்கிறீங்களா? யா உசுரை கொடுக்குறேன்.
பேப்பாய மகளே, அவன் உசுரை கொடுத்து விட்டு தெருவில் திருவியா, நீ பிடுங்கிட்டு உள்ள ஓடு.
இல்லைங்க, எனக்கு ரொம்ப நாளாக அந்த சந்தேகம் இருந்துச்சு.
உனக்காக என்ன வேணா செய்வேன்னு காதலிக்கும் போது சத்தியம் பண்ணியிருப்பானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, என்ன வேணாலும் செய்வேன்ல, எந்த ஆங்கில செய்யணுமோ அந்த ஆங்கில செய்வேன்.
என்னண்ணா எதை சொல்கிறீங்க?
உனக்காக வீடு இப்படித்தான்
கக்கூஸ் கட்டுறது, வீடு கட்டுறது.
இந்த முண்டைக்கு புரிஞ்சிருச்சு மீனிங். ரொம்ப லேட்டாக சிரிக்கிறான்டா. எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா? பார்த்து பார்த்து
ஆத்தாடி, மெதுவா பேசு.
பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பு நீ வருவே என கூடு மேல் கூட வச்சு கொண்டு திருப்பறவளே.
இது பாட்டுல. ஏய், கூட தூக்கி போடுவேன்.
உன் கூட கொஞ்சம் நானும் வரேன் கூட்டி கண்டு போனான். ஒவ்வொரு பாட்டுலையும் அர்த்தத்தை வச்சு எழுதுனேன் கவிஞன். தேப்படைக்க தேப்படைக்க முத்தம் கொடுடா.
என்னது? தேன் படைக்க தேன் படைக்க, தீ பிடிக்க தீ பிடிக்க.
அதான் அந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்லுவேன்.
என் காதுல
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுறான்னா உன் உதட்டை போட்டு உரசுவேன். உரசு உரசு.
திமிரெல்லாம் அவனுக்கு அடங்கணும்னா உன்னை விழுந்துக்கிட்டு உங்களை கடிச்சு கொதறி.
நாங்க பொண்ணால வேற எதுவும் பண்ண தெரியாது.
அதே அடுத்த வரி, திமிரெல்லாம் அடங்கட்டு என்ன காட்டிட்டா யாரு வந்துக்கோ
காடி என்னது
ஏறி வந்துக்கோ.
ஏறி வா பிடிச்சி ஆச்சுக்க.
என்ன சொல்லிக்கிட்டு?
இன்னொரு பாட்டு இருக்கு.
அது என்ன பாட்டு? கட்டி என்னது? என்னங்க ஏப்ப விடுறீங்க?
உயிரே அந்த என்னோட கலந்து விட மூல மீசிக்கிடி முண்டை
ஓ சரி சரி சரி,
எந்த நெஞ்சோடு கலந்து விட.
நெஞ்சோடு கலந்து புரியலையே.
அது அர்த்தம் தெரியுமா? இந்த நீர்மலை அடி அடிக்கிறேன் பாரு டங்குன்னு. ஏவா நீதான் உயிரே ஊரா வந்து அண்ணோ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும்.
என்னது ரிமூவ் பண்ணணுமா?
எல்லாத்தையும் அவுத்தா தான் கலக்க முடியும்.
தெரியாது.
கலக்குறியா? என்னையா கலக்க போற
ஏய் அவுத்து விட்டு மொட்டை குழியா நிற்க சொல்கிறான்.
தலைவன் தாண்டா எட்டாவது வாத்தியார்.
நீ? அதுக்கு நீ மைக்க போட்டே பேசாத, நல்லா கேக்குறியா?
நாடகத்தை கெடுத்தே விட்டாங்கடா.
பேசாம இரு.
இப்போ ஒரு பாட்டு இருக்கு,
அடடே,
மாற்றுறது மாற்றும் எதுவும் கிடைக்காட்ட நக்கு.
என்னது மாட்டுறது மாட்டு வலைய விரிச்சு வீசட்டும் அதானே
ஒரு பாட்டு இருக்குல்லடா சிபி. வளைய விரிச்சு வீசுனா.
மாட்டுறது மாட்டும்.
இப்போ உனக்கு நான் வளைய விரிக்கிறேன், நீ மாட்டிட்ட, எதுவுமே கிடைக்கல, நீ தான் இருக்க, என்ன செய்வேன்?
எதுக்கு நான் மாட்டிட்டேனா? ஆ என்ன செய்வீங்க?
அவ்வளோதான். நாடகமா செக்ஸு படமாடா, அவ்வளோதான். இன்னைக்கு காலத்துக்கு இப்படி பண்ணாத்தே புரியுது. ஒரே விஷயம், பாடத்துலேயும் செக்ஸு வந்துருச்சு, படத்துலையும் டபுள் மீனிங்கெல்லாம் நிறையா இருக்குது. நாடகத்தில் நாங்கள் என்ன அப்படி பெருசாக பண்ணிவிட்டோம்?
ஆனா நம்ம பண்றதான் பெருசா பேசுவாங்க.
பேச மாட்டான். இங்கே வாடி பொழைக்க தெரியாது பைத்தியக்கார பையன் மகளே. என்னை மாதிரி ஆளுகள்லாம் அனுசரிச்சுக்க. அப்பப்போ உனக்கு பெட்ரோல் போட்டு விடுவேன்.
எதுக்கு அனுசரிக்க சொல்றீங்க?
ப்ளீஸ் கூட்டம் இருக்குது, காலில் கூட விழுகிறேன், கட்டிப்பிடி ஜெயப்பிரியா. அப்படி மாட்டேன்னு சொன்னேன்னா அன்றைக்கி துவரங்குறிச்சியில் வாங்கி கொடுத்த உளுந்த வடையை கக்கடி.
உளுந்தோடய கக்கணுமா? நான் என்ன பாம்பா முட்டையை முழுங்கிற கக்கணும்?
ப்ளீஸ் ஆண்டி ப்ளீஸ் கட்டிப்பிடி.
ஆண்டியா? யாரை பத்தி ஆண்டிங்கிற?
பிரியா பிரியா பிரியா
என்ன நிறைய எதிர்பார்க்குறேன். பாசமா பாசமா நம்மகிட்டலாம் கோபமாலாம் காரியத்தை சாதிக்க முடியாது.
பாசமா
பாசமா இருந்ததுன்னா ம் ம் இதான் ரொமான்ஸா?
நான் ரொமான்ஸா.
எரிச்சலை கலப்பாதியே. ஐயையோ ஞாபகப்படுத்துறாரு, எங்க போயிருக்கு?
மருதமணி. எல்லாரும் மருதமணியை கேட்டீங்கல்ல, மருதமணி பார்வையை பார்த்துருக்கீங்களா? முறியன் சிரிச்சு உருன்ட்டேன். நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு ஊரை இது பண்ணிக்கிட்டு நம்ம அப்படியே ஒத்து போயிட்டோம்னா எல்லாமே சரியாயிடும். எங்க ஆடி 3 சும்மா தான் இருக்கீங்களா?
இல்லைங்க நாடகம் இருக்கு.
அன்னைக்கு நான் வரவா?
எதுக்கு எதுக்கு?
வீட்டில் பிரிச்சு நகட்டி வைக்க சொன்னீங்கல்ல, இவன் பிரிச்சு யூடியூப்பில் பார்த்துட்டு போன் அடித்து என்னை ஆளை வச்சு வெட்டுவோம்ன்றியா.
என்னது என்னையா சொல்லி ஆளுகிற?
ஊமா, நான் என்ன செஞ்சேன்?
உமாவா?
ஏதோ அந்த நாடகத்தில் பப்புன்னு போட்டால் டான்ஸை இந்த மக்கள் சந்தோஷப்படணும்னு லேசாக தடவணும். உன்னை தடவுனதுக்கே அடியாள் வைக்கிறானே, உன்னை லேசாக தொட்டிருந்தேன்னா கேஸ் ஆக்கியிருப்பானே அவன்.
யாரு?
ஒன் புருஷன் அடிக்க வரேன்.
உண்மைய சொல்லு.
ஏய் வாடி.
பிச்சு.
நான் என்னமோ நினச்சேன்.
ஏய் அட சும்மா இருந்தே விளையாடாம.
ஏ இருடா, நீ என்ன கள்ள புருஷனோ?
அண்ணே அண்ணே
அண்ணனா? அண்ணன் எதுக்கு இப்படி ஏறிக்கிட்டு பார்க்குறேன்?
அண்ணே இல்ல, அதனாலதான்.
சரி சரி. ஏங்க ஐயோ ஏங்க என்னங்க
என்னையா உன் பிரச்சனை?
ஏங்க முணு முணுன்னு இருக்கு, என்ன செய்ய?
ம்
ஊரான ஊருக்குள்ள உன்ன கட்ட யாரும் இல்ல, வாடாத ஜெயப்பிரியா வெள்ளி ஜவா ஜெயப்பிரியா.
வெள்ளி தபா செய்ய வர்றியா?
என்ன செய்வனையா? பேசாம இருங்க கம்மது. என்னையா செய்ய வரியான்னு கூப்பிடுற? என்ன செய்ய வரியான்னு கூப்பிடுற?
அன்னைக்கு தான் தெய்வ
பிறகு மயனுக்கு காது ஊத்து வைக்கிறேன்,
ஆமா.
சொல்லவே இல்லை ப்ரோ, சொல்லவே.
செய்முறை செய்ய வரியா? இந்த இவர் பேத்திக்கு சடங்கு அங்கே செய்ய வரியா? சரிதானப்பு? மண்டி ஆட்டு இல்லை நாடகத்தை ஒட்டி புரியும். அப்புறம்
ஒட்டி போடுவேனா எப்படி பேப்பர்?
ஏ வந்தாலும் வடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, புதுக்கோட்டை போயில தாண்டி.
ஏ போனாலும் போடி புதுக்கட்ட போயில தாண்டி, வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. இந்த தலை வர்ற
ஏய் மலைப்பாறைக்கு ஷார்ட் ரூட்டுன்னு சொன்னாங்கடா, அதான்
ஏண்டா தலை வர்ற விஷயத்துல தலைய உள்ள விடுற?
பிரபு. நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலடா.
நீ என்ன செய்யறது தெரியாம நீ என்னைய செஞ்சுக்கிட்டு இருக்க.
அந்த புள்ளதான் கிடையாது.
ஏ வந்தாலும் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. அந்த அந்த தாளத்தை கூட இழுத்துக்குச்சு.
இல்லைங்க, அவர் என்னத்தையும் ஆட்டிக்கிட்டு.
கட்டுனும் கட்டுனும் கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல.
ஏய் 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 இந்தாயா, என்ன
அந்த ஒரு வரிதான் தெரியும், அதுக்கு ஒரு மணி நேரம் அடிக்கிறேன் பாரு.
பாட்டை முடிக்கிறத மண்டையாட்டினீங்களா?
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்னன்னு கேட்டேன் சொல்லுங்க மச்சான்.
இங்கே நீ ஒன்றும் நினைக்காத. சூடு
ப்ரோ, நான் எங்கடா இருக்கேன்?
குமிஞ்சு கீழே பாரு.
இதுக்கு எப்படியா? ஏ இதை இறக்கியா முத கீழே?
என்னடா அடிக்கடி ஆப்ரேஷன் பண்ண மாதிரி ஏற்று ஏற்று போத்திக்கிறான்.
அளவு இது செயலா இருக்குடா.
நல்லா இருக்கியா? இது நல்லா இருக்கு.
என்ன டொரண்டு காமிக்கிறதா?
அர்றாராமா
இதை எல்லாரும் ஒரு செல்ஃபி எடுத்து சேட்டஸ் வச்சீங்கன்னா வெளியே தெருவு போகும்போது பார்த்துக்குருவீங்க. ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. போறா போறா
நீனு காலை இழுச்சு வைக்க அப்படி இழுச்சு இந்த சொல்றேன்.
காலை விரிச்சு
எதுக்குன்னு கேக்கு.
அப்பதான் இதா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
என்ன அடிக்க வரேன்?
ஐயோ,
சிங்கினா சிங்கி அடிய,
சிரிச்சா நெத்தியடி.
உன் கூட நாடகத்துக்கு வந்து செருப்பு அடி.
உன் கூட வந்ததுக்கு என்னைய செருப்புட்டடி.
சாரி ப்ரோ. சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா.
வண்டி வள குரல வளர்ச்சி கும்மியடி. என்ன அக்கனி ஜுவாலை வீசுதா? கழுவங்காளி கணிச்சல பாரு.
அப்போ பழைய வப்பாட்டி ஞாபகம் வந்திருக்குமே, எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா? வாமா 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 வல்ல ஈனா போமா.
வர முடியா போயா.
வாமா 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 வல்ல ஈனா. அங்க பாரு எப்படி பற்ற.
அதோட நீ நல்லா இருக்கியாடா?
கண்ணு இல்ல, அதனால
வாமா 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 வாமா.
சில பிள்ளைய போட்டால் எனக்கு எரிச்சலாக இருக்கும் பிரபு.
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி பிள்ளை பார்த்தா அப்படியே எரிச்சலே இல்லாமல் இருக்கும்.
இதை பார்த்தா நல்லா இருக்கும்.
கூலியா இருக்கு.
அவனுக்கு எச்சி ஊறுதுவார்.
அவன் பாரு கிளு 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 கிளுங்கிறான்.
என்ன வீட்டுக்கு போவான் எனக்கு போகும்போது பைக் இடவுல நிப்பாட்டி மண்டி ஓட்டுருவேன்.
எதுக்கு?
உன்னைய பார்த்து சொன்னதுக்கு கையில் அடிச்சுக்கிறேன் அப்படி அப்படியே.
கை வலிக்குதுடா அவன் அடி
அதுக்கே எங்கேயே அடிச்சுக்க,
அதனால்
கை வலிக்குது.
அதுக்கு இங்கே அடிச்சு.
ஏன்னா நகைச்சுவை என்பது இனிப்பு மாதிரி தான். அப்புறம் வள்ளி நாரதெல்லாம் நோகாமல் சம்பளம் வாங்குவாங்க. நான் ஒரு ஆள் போட்டு நாடு தான் செய்வேன். ஐயோ இப்போ ஏன் இந்த இழப்பு வருது? உன் புருஷன் விரட்டினா நான் எப்படி ஓடுவேன்?
ஐயோ
எங்க அண்ணன் ஒன்றுன்னா மூக்காந்துட்டான்
அண்ணே,
கொஞ்ச நேரம் தான் சமாளிச்சுக்க,
பார்த்தியா எப்படி ரூம் போட கரெக்ட் பண்ணுறேன் பார். கொஞ்ச நேரம் சமாளிச்சுக்க, அண்ணன் வேலியை வெட்டி அடைச்சிருவேன்.
கண்ணை மூடிக்க.
இருங்கடா இருங்கடா.
கண்ணை கட்டுற மாதிரி தான் இருக்கு, ஆனால் கட்டாது.
நான் அப்படி உரசி நிற்கும் போது ஏதாவது உங்களுக்கு தோணுதா?
பொசு பொசு
லேசா தீயை வச்சு கொளுத்தி விடுங்க, எரிஞ்சிட்டு போட்டோம் போட்டோம்.
எப்போ
எக்கோ கட் பண்ணுங்க அத்தே. ஐயோ அதே லைட்டாக கலட்ட முடியுமா? ஓ சரி சரி சரி, அவர் கலட்ட முடியுமான்ட்டு.
எதுக்கு லைட்டாக கலக்க சொல்றீங்க?
இருட்டாக இருந்துச்சுன்னா உன்னை அப்படியோ கிழிச்சு எடுத்துருவேன்.
பாவாடையாவா?
வேற என்ன செய்ய முடியும்? நானும் உருண்டையாகத்தான் சாப்பிட்றேன், ஒன்றுமே இல்லையே.
உருண்டையாவா?
ஒரு உருண்டை கொடுத்தேன் பிறகு சாப்பிட்டேன், அப்புறம் தான் தெரியும் கடைசியில் களிமண்.
அது பருப்பு உருண்டை இல்லையா?
உங்கள் பேர் என்ன? போந்தா கோழி. சரி சரி, நாட்டுக்கோழி.
ஏண்டா ஏய், பேர் தெரியாம தான் இன்ன வரைக்கும் இப்படி பண்ணியா?
பேரு ஐயோ, என் பேர் என்னமோ இருங்க, என் பேர் என்னமோ ஒரு பேர் மறந்துட்டீங்க.
சூப்பா
இது காட்டு ராணி.
எப்போ வேணாலும் காட்டுவீங்களா? ரிமோட்டில் அமுக்குனா காட்டுவீங்களா?
No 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 no,
சட்டக்குன்னு
ம். உங்கள் பேர் காட்டுறாணி.
அப்படிலாம் காட்ட மாட்டேன். உங்களுக்கு பேருது
பேரில் ஒட்டிருச்சு. என் பேர் ஊமத்தங்கா.
ஊமை.
ஊமத்தங்கா.
ஏன் இப்படி ஊமை தங்கான்னு வச்சாங்க?
நான் பிறக்கும்போது ஊன்னே இருந்தேனா, அதனால் ஊமத்தங்கா.
எனக்கு ஏன் தெரியுமா காட்டுறான்னு வச்சாங்க? எங்கள் அம்மா காட்டுக்குள்ளே சொல்லி இருக்க
யார் விட்டு இதை பிறக்க போச்சு?
உங்க அம்மா
சுன்னியா? என்ன பிறக்க போச்சு?
சொல்லி சொல்லி விறகு.
நான் பயந்தவனே, நல்ல வேலை என்னைய அடித்து காலி பண்ண தெரிஞ்சு. சொல்லி பிறக்கும் போகும்போது நீ
நான் அப்படிலாம் பேச மாட்டேங்க. காட்டுக்குள்ளே பிறந்துட்டேன், அதனால காட்டு ராணின்னு பேர் வச்சிருக்காங்க.
சரி. இப்போ நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆக போகுது. இந்த இடி விழுந்துச்சு பத்தியா? காதலை கெடுத்து விட இல்லாமல் காலை கூட விடு வாங்கி வைங்க. நான் உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை வீட்டில் டேலே உன்னை வீட்டில் விட்டுட்டு நான் நாடகத்துக்கு போகும்போது
நான் பாத்துக்கிறேன்.
பாதுகாப்பா.
அப்போ நான் வளகாப்புக்கு வாரேன். அவன் பார்த்துக்கிறேன்ட்டு அல்ல. அப்புறம் என்ன தீபாவளி செலவு காசு தராமையா போயிடுவேன்.
என்னையா பண்ண
அந்த டைம் மாதவன் வந்து தாளம்புறாவில் பார்த்திப்பேன். அவர் கூட வந்து சீனை தூக்கிட்டு போகிறோம்ட்டுவார்.
எது கிள்ளி வைக்கிறீங்க?
உள்ளே விட்டுறாத, உன் சீனையே தூக்கிடுவாப்புல. I love you.
I too love you.
Love you. என்ன ஆளாளுக்கு லவ் பண்றீங்க?
விடு, ஒரு டிரைவர் இழைச்சா ஒருத்தன் ஓட்டுறது இல்லையா?
ஒன்றும் வேண்டாம், வண்டி பேசாம செட்டிலே நிக்கட்டும்.
நான் சும்மா இருக்கேன், அவனா கிளம்புறியான் பாரு. I love you. எப்படி தெரியுமா காதல்?
எப்படிப்பட்ட லவ்?
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு தேடிக்கிட்ட பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே மருதமணிய காணவில்லை. செவ்வரளி தோட்டத்தில ஒன்னு நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு.
யாரை காணோம்?
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற சுப்பிரமணியே, பட்டுடம்பு நனையிலே வசிக்குது மனசினிலே, பொன்னுடம்ப பார்க்கையிலே போதையும் தீரதில்லை. அண்ணமே என்னமோ சொல்ல நினைச்சு என்ன கண்டதோ சொல்ல மறந்து, என்ன என்ன எண்ணம் இருந்தோ எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்திலே ஒன்ன நினைத்தே நான் தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசே.
ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஒண்ணுக்கொன்னும் வரவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பழம் இருந்தா சொர்க்கத்திலே இடம் இருக்கும். ஒண்ணுக்கொன்னும் உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பள்ளம் இருந்தா சொர்க்கத்திலே இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
என்னையா
வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க சம்பளம் இல்லை, ஆசையே சொல்ல நினைச்சு சொல்லாம
சம்பளம் இல்லையா?
செவ்வரளி ஓட்டத்திலே பொண்ண நினைச்சேன் நான்.
செந்த கட்டம் பாடதம்மா ராதா மனசு. அக்கம்
பக்கம் யாரும் இல்லை, ஆளுன்னு அலபம் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே
ரொம்ப அழகா இருக்கு.
துடிப்போம் அடங்குதில்லை செவ்வரளி தோட்டத்தில.
ஒன்ன ஆக்க நினைச்சேன்.
மரவள்ளியா மரவள்ளி தாயாரு முத்துவள்ளியா.
ஆரவள்ளி முத்துவள்ளி எல்லாம் யாரு?
அதெல்லாம் முன்னாடி உள்ள ஆளுங்க.
வாயில வர்றதுதான்.
உங்களை பார்த்தோன்னு எனக்கு காதல் வந்துருச்சு.
இப்போதான் வருதா? ஏன் ட்ரெயினை விட்டாங்களா?
நீங்க ஒரு நேரம் செஞ்சிட்டு இருந்தீங்கல்ல, உங்களை பார்த்தோன்னு எனக்கு வந்த காதல் எப்படின்னா, உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பறந்தவை இவதான், தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல இவதான், ஊரையெல்லாம்
உங்க காதலை சொல்லுங்க.
இவதானே கூவி அழைச்சா
ஆசமாமே இவதானே பாட்டு படிச்சா அம்மாடியோ
எனக்கு என்ன பிறந்த மரக்க கட்டி பறந்தவை இவதான்.
தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல எவதான், மாஞ்சிட்டு மேடு போட்டு மாமாவ வளைச்சு போடு
புது நீட்ட நீட்டினா.
ஆளான காயம் தொட்டு உனக்காக ஏங்கினா, அண்ணா தூக்கம் கேட்டு பாகினா பச்சை தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு?
ஆஹா, நீ தானே கேட்ட என்னாச்சுன்னு.
சரி, நீ தான் ஏத்தி விடுற. அவங்க சும்மா இருந்தா நீ தானே.
பட்டு கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு?
அடங்காத நானும் போராட
எனக்கு பிறந்தவர் ரெக்கு கட்டி பாடுந்தவர் இவதா.
போச்சுடா. செத்தாண்டா செத்தாண்டா செத்தாண்டா.
எனக்கு என்ன பிறந்த மரக்க கட்டி பறந்தவை இவதான்,
தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல,
இவதான்.
நீ சூட்டும் கூந்தல் ஆடுது,
நீ வச்ச பட்டுக்காக நடுநெத்தி பாடுது.
ஆத்தாடி ஒன்னதானே உயிர் நானே தேடுது, காவேரி எங்கே போகும், கடல் வந்து கூடுது. அன்னி பொண்ணு தென்னையிலை தென்றல் கூட்டாங்க, மையம் எழுதி மஞ்ச குயில் கையை கோர்த்தாங்க. அடங்காத ஆசை கொண்டு நானும்
என்ன பஞ்சு குட்டி நல்லா இருக்குன்னு பாக்குறியா? கொட்டாய் விட்டுருச்சு.
எனக்கு என்ன பிறந்தவர் ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
எனக்கு என்ன பிறந்தவரக்க கட்டி பறந்தவை இவதான்.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவ எவதான்?
ஊரையெல்லாம் இவதான பாடி அழைச்சான்.
ஊரையெல்லாம்
ஆசமாமே இவதான் பாட்டு படிச்சான்.
அம்மா
அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவ கட்டி பிறந்தவ,
இவதான்.
என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவை.
இவதான்.